சரித்திரத்தில் நேற்று, அதாவது 1947ஆம் ஆண்டு நேற்றைய தினமான நவம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு இந்த யூஎன் ஜெனரல் அசம்பிளி ஐநா சபை இருக்காங்களோ அவங்க இந்த பாலஸ்தீனத்தை அரப் அண்ட் ஜீவிஸ்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம்னு இந்த நாளில் அறிவிச்சிருக்கிறாங்க. சரித்திரத்தில் அதே 1947ஆம் ஆண்டு அன்னைக்கு தான் நம்மளுடைய ஜின்னா, காந்தியடிகள், நேரு எல்லாரும் சேர்ந்து இந்தியா பாகிஸ்தான்னு பிரித்து பங்களாதேச தனியாக அப்புறமா பிரிஞ்சு அங்கிட்டு போச்சு. அண்ட் அதே நேரத்தில் நார்த் கொரியா சவுத் கொரியாலாம் அதே காலகட்டத்தில் தான் பிரித்தாங்க. ஸோ இது எல்லாமே சரித்திரத்தில் நேற்று. அது என்னடா எப்பயுமே சரித்திரத்தில் இன்று தான் சொல்லுவீங்க, இன்றைக்கி திடீர்னு சரித்திரத்தில் நேற்றுன்னா, அதாவது வந்து இந்த மழை காலம் இந்த புயலால் வந்து பேப்பர்ஸ்லாம் வருது, அதர் வேலையிலலாம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். ஸோ அதனால் நேற்றைய பேப்பர் வச்சு இன்றைக்கி போடுறோம். அண்டு ஏற்கனவே தில் திலீப்னு இந்த படங்களுக்கு நாமளே ஸ்டண்ட்லாம் பண்ணனால ஃபன்னியாக நம்மளுடைய பேரை வந்து அனல் அரசு, சூப்பர் சூப்பராயன், கனல் கண்ணன், ராக்கி ராஜேஷுங்கிற மாதிரி நம்ம பேரை தில் திலீப்னு வைப்போம்னு ஒரு சட்டையருக்கெல்லாம் யோசித்து ஃபன்னியாக வச்சது. அதுக்கப்புறமா இந்த தந்தி டிவிக்கெலாம் அடிக்கடி இன்டர்வியூ கொடுக்குறனால தந்தி திலீப்னு கொஞ்சம் ஃபன்னியாக பசங்க கால் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல வேளை நமக்கு இன்னும் தொப்பாலாம் வைக்கலை, வச்சுருந்தா தொந்தி திலீப்புன்னு கூப்பிட்டுருந்துருப்பானுங்க. பட் இப்போ எல்லாருமே வந்து பசங்க ஃபன்னியாக சரித்திரத்தில் என்று திலீப்பு அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சரித்திரத்தில் நேற்று. அனுரா குமரா திசநாயகே AKD அவருடைய தலைமையிலான இந்த நேஷனல் பீப்புள் பவர் தேசிய மக்கள் சக்தி கட்சி சமீபத்தில் இலங்கையில் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஓகே, அதில் என்னங்க பெரிய விஷயம், ஏதோ ஒரு கட்சி ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் கிடையாது. தமிழர்கள் பெரும்பாலான இருக்கிற அந்த ஜாஃப்னா யாழ்ப்பாண ஏரியாலையும் இவங்களே ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்டு அது இல்லாமல் வந்து நம்மளுடைய தமிழர்கள் அந்த தேயிலை தோட்டம் அந்த மலைப்பகுதியில் இருக்கிறவங்க ஏரியாக்கள்லையும் இவங்களே வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன உணர்றோம்னா, நம்மளுடைய தமிழக மக்களும் அவங்களுக்கு ஏன் வாக்களிச்சிருக்கிறாங்க, எப்படி வந்து இந்த இனப்பிரிவினைவாதத்துக்கு வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா, இந்த 26 வருட பேச்சுவார்த்தை சண்டைகளெல்லாம் சேராத இந்த ஒற்றுமை வராத ஒற்றுமை இப்போ ரீசன்ட் டைமில் வந்து இந்த எக்கனாமிக் கிரைசிஸ் பொருளாதார நெருக்கடி அதனால் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அட்லீஸ்ட் இப்போ ஒற்றுமையாயிட்டாங்கன்னு நம்ம சந்தோஷப்படலாம். பட் அங்கே ஒரு முட்டையுடைய விலை 40 ரூபா, பெட்ரோலுடைய விலை 320 ரூபா ஒரு லிட்ரு, அரிசி ஒரு கிலோ 230 ரூபான்னு கேள்விப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் அவங்க எவ்வளோ தான் அந்த மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கும் போது. பட் கூடிய விரைவில் இதிலேருந்து அவங்க வெளியில் வந்து ஒரு நிம்மதியான ஒரு நார்மலான அடிப்படை வசதியோட வாழ்க்கை வருவாங்கன்னு நம்ம ரொம்ப விஷ் பண்ணுறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும். ஸோ இப்போ இந்த 26 வருட பிரச்சனைகள் அண்டு பேச்சுவார்த்தைகளுக்கு இடையே இருந்த இந்த இரண்டு இனங்களுக்கு இடையே எல்லாம் மீறி இப்போ இந்த இன பிரிவினைவாத பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் ஸ்டில் அவங்க ஊரில் இருக்க தமிழர்களுக்கு வந்து அது இலங்கை தமிழர்களுக்கு வந்து நீதி வேணும், விடுதலை புலிகள் மேலே இருக்கிற தடையை அகற்றணும்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் தேசியம் மீது அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, தயவு செஞ்சு அந்த இது பண்ணாதீங்க.
அந்த மக்களே வந்து மனசு மாறி அவங்க வந்து எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டு எங்கள் எல்லாருக்கும் ஈக்குவலாக எல்லா இதுவுமே கிடைக்கணும்னு அவங்களே வரவேற்றுட்டாங்க, அவங்களே ஒத்துமையாக போயிட்டாங்க. ஸோ ஸ்டில் அதை சொல்லி இங்கே வந்து அரசியல் பண்ண வேணாம். அப்படி நீங்கள் உண்மையாலுமே வந்து அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா கைண்ட்லி ப்ளீஸ் நீங்கள் அங்கே போய் அங்கே உங்களுடைய பிரச்சாரத்தை எல்லாத்தையும் சொல்லுங்கள். அந்த மக்கள் முதல்ல உங்களை ஏற்றுக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம இங்கே வந்து எப்பயும் போல் இங்கே ஒரு பிரிவினர் வந்து மத பிரிவினைவாதம் பண்ணுறாங்கன்னா, இன்னொரு கட்சி வந்து ஜாதி பிரிவினைவாதம் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த இனப்பிரிவினைவாதத்தை வச்சு உங்கள் அரசியலை நடத்தாதீங்க. Foreign womens rescued from prostitution racket. ஆமாங்க, விபச்சாரத்தில் இருந்து வெளிநாட்டு பெண்களை நம்மளுடைய காவல்துறையினர் வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. எங்கே நடந்திருக்கு இந்த சம்பவம்னா, சென்னை பஸ் ஸ்டாண்டு, அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்க காவல்துறையினருக்கு வந்து ஃபோன் கால்ஸு, யாரோ ஒருத்தர் வந்து பெயர் வெளியிட விரும்பாத ஒருத்தர் வந்து துப்பு கொடுத்துருக்கிறாரு. ஐயா, எங்கள் தெருவை பார்த்தசாரதி தெருன்னு ஏதோ சொல்கிறாங்க, எங்கள் தெருக்குள்ளே வந்து அடிக்கடி வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து வேலை வெளிநாட்டு பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அண்ட் அந்த இடத்துக்கு வந்து நிறைய ஆண்கள் வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க அப்படின்னு நம்ம வடிவேல் கதையில் சொல்கிறோமே சிம்ரன் அப்படிங்கிற கணக்கா. ஸோ உடனே காவல்துறையினர் வந்து வேக வேகமாக போய் அந்த இடத்துல என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா அங்கே 3 ஆண்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து கஸ்டமர்ஸ் போல இருக்குது. அவங்களை பிடிச்சி அப்படி ஓரமாச்சு அப்புறமா அவங்கள டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்த 8 பெண்கள், 9 பெண்களோ 8 பெண்களோ அவங்கள விசாரித்தப்ப 4 கென்யன்ஸ், 4 டான்சானியன்ஸ் அண்டு ஒரு நைஜீரியன் பெண் எல்லாரும் இங்கே படிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. பட் சைடில் வந்து இந்த தொழிலையும் செஞ்சிட்ருக்கிறாங்க. அது தவறு. அவங்க வந்து அவங்களே விருப்பப்பட்டு பண்ணுறாங்களா இல்லாட்டி வந்து யாரும் அவங்கள வந்து புஷ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ண வச்சுட்டு இருக்காங்களாங்கிற இன்வெஸ்டிகேஷன் அங்கே போயிட்டுருக்கு. வெளிநாட்டு பெண்களே, அரசாங்கம் வந்து உங்களுக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குதுன்னா நீங்கள் நல்லா படித்து போய் உங்கள் ஊரில் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துவீங்க. உங்கள் ஊரில் வந்து இந்த அளவுக்கு கல்வி இது இல்லைங்கிறதுனால இங்கே உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை அட்வான்டேஜ் எடுத்து இது தெரியல, நீங்களாக வந்து போனீங்களா வாலண்டியராக இல்லாட்டி யாராவது புஷ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. கூடிய விரைவில் விடை தெரியும். இந்த சம்பவத்தில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து என்னென்னா, அந்த தெருவில் அந்த வீட்டில் வந்து இந்த விபச்சார சம்பவங்கள் நடந்துச்சுல, அந்த வீடு யாருடைய இதுன்னு போய் விசாரித்து பார்த்தா ஒரு முன்னாள் டிஐஜியுடைய வீடுங்களாம். வேலியை பயிரை மேயலாமா அப்படிங்கிற அந்த டிஐஜியுடைய வீட்டில் இருக்க அந்த 2 பசங்க தான் வாடகைக்கு விட்டோன்றாங்க. யாருக்கிட்ட விட்டாங்கன்னு கேட்டால் ஒரு ஸ்ரீலங்கன் உமன் கிட்ட நாங்கள் வாடகைக்கு விட்டோன்றாங்க. இன்னும் பல நாடுகள் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு, பார்த்துக்கோங்க. இதெல்லாம் படமாக எடுங்கப்பா, நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். அண்டு ஒரு விழிப்புணர்வு கொடுங்க. Fengal cyclone crossing Chennai now அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் நைட் ஆகி போச்சு. இப்போ ஃபென்கல் புயல் வந்து சென்னை மாமல்லபுரம் அந்த பகுதியில் வந்து கரையை கடக்க போதுங்கிறாங்க. காலையில் நேற்று ஈவினிங்லேருந்து பலத்த காற்று, பயங்கர மழை பேஞ்சிட்டு இருந்துச்சு. நிறையா மரங்கள்லாம் சாஞ்சிருச்சு, ஃபுல்லாக தண்ணி தேங்கி கிடக்குது. ஸோ கூடிய விரைவில் 2 or 3 டேஸில் வந்து சென்னை பேக் டு நார்மல் லைஃபுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்ரிபடி சேஃப்னு நினைக்கிறேன். அப்படியே எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே இருந்து சேஃபாக இருங்க. நாளையிலேருந்து நம்மளுடைய அட்டூழியங்களை ஆரம்பிக்கலாம். கதம் டாட்டா பாய் குட் பை காயா. கதம் டாட்டா பாய் குட் பை காயா.
खत्म, बाय बाय टाटा गुड बाय गया ना।
ना खत्म, बाय बाय टाटा गुड बाय गया ना ना ना।
ஆமாங்க, இது நம்மளுடைய rahulgandhi ஐயாவுடைய ஸ்லோகன் அப்படின்னு சொல்லி அவரை ஃபன் பண்ணி ரீமிக்ஸ்லாம் பண்ணானுங்க. Coming to the matter, mister rahulgandhi வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மே மாதம் வந்து 2 இடத்துல நின்னார். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ரேபர்லி அண்டு கேரளாவில் இருக்கிற வயநாட்டில் நின்று ரெண்டுத்துலேயும் ஜெயிச்சார். பட் ஒரு இடத்துல தான் வந்து நீங்கள் இருக்கணும், ரிட்டர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறனால வந்து அவர் வயநாடை வந்து ரிசைன் பண்ணிட்டார். அதனால் அந்த இடத்துல இப்போ ரீஎலெக்ஷன் வந்து இடைத்தேர்தல் நடந்து அந்த இடத்துல அவங்களுடைய சிஸ்டரே வந்து பிரியங்காவே ஜெயிச்சிட்டாங்க. நேற்று அவங்க நாடாளுமன்றத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். Hey nice. But coming to the matter again, mister rahulgandhi இப்படி வந்து மொதல் இந்த அரசாங்கம் எப்படி இந்த எலெக்ஷன் கமிஷனை இந்த சட்டத்தை வச்சிருக்காங்க, 2 இடத்துல நிற்கலான்னு எப்படி சொல்லலாம்? ஒவ்வொரு சிட்டிசனும் வந்து ஒரு இடத்துல தான் ஓட்டு போட முடியும்னு சட்டம் இருக்குல்ல, அதே மாதிரி நீங்கள் அங்கே நிற்கிற அந்த மெம்பரும் வந்து ஒரு இடத்துல தான் நிற்கணும்னு கொண்டு வாங்க. இதனால் எவ்வளோ பொருட்செலவு, எவ்வளோ இது தேவையில்லாத வேலை, எலெக்ஷன் கமிஷனுக்கு வேலை, மக்கள் திரும்பியும் போய் ஓட்டு போடணும், எவ்ரி மெம்பர் நிற்கிறவங்க 70 lakhs வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணலான்றாங்க. ஆனால் நீங்கள் எல்லோரும் 30 கோடி கிட்ட வந்து அந்த இடத்துல பணத்தை செலவு பண்ணுறீங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும். ஸோ எவ்வளோ பொருட்செலவுன்னு வேறு பார்த்துக்கோங்க அது. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நீங்கள் நம்மளுடைய rahulgandhi ஐயா கிட்டே சொல்கிறேன், நம்ம bjp நிறையா வந்து சாடுறோம், அந்த மாதிரி குறைகள்லாம் சொல்கிறோம், நம்மளை மொதல் திருத்திக்குவோம். அவங்க சைடில் மிஸ்டேக் தான் இருக்குது. இப்போ இந்த உத்தரப்பிரதேச சாம்பா அந்த மசூதி கலவரமாக இருக்கட்டும், மணிப்பூர் கலவரமாக இருக்கட்டும், அதானி மேலே எந்த எதுவுமே ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நம்ம சைடு இருந்தால் யோசிக்கணும்ல. அஸ் அ தலைவராக, ஒரு கூட்டணி கட்சியோட தலைவரை வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து தேவையில்லாத இதை நான் ஒரு இடத்துல நிற்கிறேன்னு சொல்லலாம்ல. பல பேருக்கு நீங்கள் வந்து ஒரு முன்மாதிரியாக இருப்பீங்கள்ல. சட்டங்களை கொண்டு வாங்க, ஒரு இடத்துல தான் நிற்கணும், தேவையில்லாத இடைத்தேர்தல், தேவையில்லாத வேலை. Coming to social media matters, இப்போ நம்ம இதில் தான் இந்த இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு அப்படி இப்படின்னு வாட்ஸ்அப் மீம்ஸ்லாம் போடுறாங்களே. அதில் வாட்ஸ்அப்பில் ஒரு மீம் நான் பார்த்தேன். அதில் வந்து ஒரு வாத்தியார் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்குறார், டே மணி, ஏதாவது ஒரு திரவத்தின் பெயரை சொல்கிறான் அப்படின்னோடனே நம்ம ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு, ஐயா உபத்திரவங்க ஐயா அப்படின்னோடனே அவர் அப்படியே நொந்து போயிட்டார். நமக்கு மைண்ட் நல்ல வேலை மூத்திரம்னு எதுவும் சொல்லாமல் விட்டானே. மொக்க மொக்க தொப்பி தொப்பி தொப்பி. ஓகே, ட்விட்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாரு ஒரு அட்வைஸாக, ஐயா பண கஷ்டம் மன கஷ்டம் இதில் எதுயா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கேட்கவே, பணம் இல்லாதவனுக்கு பணம் கஷ்டம் ஐயா, ஆனால் பணம் இருக்கவங்ககிட்ட மன கஷ்டம் ஐயா. <laughs> சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இதை தான் நம்ம விவேக் காமெடியில் பார்த்துருப்போம். நான் உங்களுக்கு மனசில் பசி, அதனால் பல இதயங்களை திருடுறீங்க, எங்களுக்கு வயிற்றுல பசி, அதனால் கிடைக்கிறதெல்லாம் திருடுறோம். ஃபேஸ்புக்கில் ஒரு சட்டையராக ஒன்று போட்டிருந்தாங்க. எப்படின்னா, இப்போ மனைவி வந்து ரொம்ப அப்செட்டாக சோகமாக இருக்கிறாங்கன்னா, கணவன்மார்களே உங்களுடைய லேப்டாப் மொபைல்லாம் மூடி வச்சுட்டு மனைவி கிட்ட போயிட்டு என்ன எப்படின்னு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்களாம். ஆனால் இதுவே கணவன் வந்து மன உளைச்சலில் ஏதோ அப்செட் ஆகியிருந்தார்னா, மனைவிமார்களே ஏன் எதுக்கு என்ன பிரச்சனைன்னு போய் கணவர்கிட்ட கேட்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து லேப்டாப் இல்லை மொபைல் நோண்டுங்க, அவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாராம். பார்த்தீங்களா?
கிண்டல் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து வாழ்ந்து பார்த்தா தான் இந்த மாதிரிலாம் வந்து கண்டுபிடிச்சி எழுத முடியும். இந்த ஃபிலாசபிலாம் சும்மா கிடையாது. ஆமாம், இது உண்மை 100%. அதுக்கு கீழேயே வந்து இந்த சினிமா நியூஸ்லாம் இருந்துச்சு. அதில் சமந்தா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய விவாகரத்துக்கு அப்புறமா நான் நடிக்க போன இடங்கள்லாம் எல்லாரும் என்னை வந்து செகண்ட் ஹேண்டு செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லி எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி எனக்கு கண்ணீர் ரொம்ப வந்துச்சுன்னு கண்ணீர் கலங்க சொல்லியிருக்கிறாங்க. ப்ளீஸ் மேடம், அந்த அளவுக்குலாம் ரொம்ப எமோஷன் ஆகாதீங்க. So you are enjoying occupied, நிறைய ஒர்க் பண்ணுறீங்க. இங்கே நம்ம ஊரில் வந்து அதை தேர்ட் ஹேண்டு ஃபோர்த் ஹேண்ட்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த ஐயாவுக்கு அந்த அம்மா வந்து மூணாவது மனைவி, அந்த அம்மாவுக்கு இந்த ஐயா வந்து நாலாவது கணவர், அதாவது ஃபோர்த் ஹேண்டு தேர்ட் ஹேண்டுன்னு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கட்சியெலாம் ஆரம்பிக்கிறாங்க, கட்சியை ஈஸியாக இன்னொரு கட்சிக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்கன்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. அதை விட்டுட்டு அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. கண்டுக்காமல் never ever mind about others opinion, just stay with your happiness அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண் கலங்காதீங்க சமந்தா அம்மா. அதுக்கு பக்கத்துலேயே தேவிஸ்ரீ பிரசாத் அவர் வந்து சமீபத்தில் ஏதோ புஷ்பா 2 ஆடியோ லான்ச்சில் ஏதோ வந்து தவறாக பேசிட்டாராம் மேடையில் உணர்ச்சி வசப்பட்டு. அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த கங்குவாவுடைய அவுட்கம் அதனாலையும் கூட சேர்த்து புஷ்பா 2லேருந்து முதல்ல மியூசிக் டைரக்டர்லேருந்து அவர் தூக்குனாங்களாம். இப்போ வந்து குட் பேட் அக்லி ajith குமார் நடிச்சிட்டு இருக்கிறார்ல, அந்த படத்துலேருந்தும் தூக்கிட்டு ஜிவி பிரகாஷ் குமாரை போட்டாங்களாம். பார்த்தீங்களா, ஒரே இதில் எப்படிலாம் பண்ணி விட்டாங்க. But don't worry mister Devi Sri Prasad, நம்ம எல்லாருக்காகவுமே ஒன்று இருக்குது, அதுதான் நம்மளுடைய யூடியூப். வாங்க சேனல் ஆரம்பிங்க, ப்ரோக்ராம் பண்ணுங்கள், ஒரு 500 1000 கண்டிப்பாக கிடைக்கும், சந்தோஷமாக இருங்க, be happy. Sex symbol Mallika Sherawat அவங்க மர்டர் படத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு எல்லாமே கொடுத்தாங்க, பட் எனக்கு வந்து ஃப்ரீடம் ஆஃப் தாட்ஸ் மட்டும், என்னுடைய எண்ணங்கள் நான் சுதந்திரமாக இருக்கிறதுக்கு மட்டும் கொடுக்காம விட்டாங்க. அவங்க வந்து சினிமாவுக்கு போகிறேன் அப்படின்னு படிக்கலாம் வச்சுருக்காங்க, ஃபிலாசபி வந்து டெல்லி யூனிவர்சிட்டியில் வந்து படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் இந்த புள்ள வந்து நான் நடிகையை தான் ஆவேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து மும்பையில் அங்கங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு அப்புறமா வந்த இடத்துல வேறு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நான் ஒரு கிராமத்துலேருந்து ஓடி வந்தேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், நிறைய ஸ்ட்ரகிள் ஹர்டில்ஸ்லாம் தாண்டி வந்தேன்னு சொல்லி வாய்ப்புலாம் வாங்கி அவங்க ஒரு இடத்து கட்டத்துக்கு வந்து முன்னேறி இப்போ வந்துட்டாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சதை பண்ண, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க, அதனால் வந்து இது இங்கே நம்மளுடைய kollywood ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே வந்து ஊரை விட்டு ஆண்கள் ஓடி வரதே தவறணும், பெண்கள் எவ்வளோ பெண்கள் வந்து பாதியில் 10th 12th கூட முடிக்காமல் நான் சினிமாவில் நடிக்க போகிறேன், சினிமாவில் பெருசாக போகிறேன்னு ஓடி வந்து இந்த இடத்துல வந்து அவங்கள தவறாக எவ்வளோ பேர் ஹேண்டில் பண்ணி அவங்க வாழ்க்கையை தொலைச்சவங்க இருந்துகிட்ருக்குறாங்க. அதனால் இந்த மல்லிகா ஸ்ரவத்தம்மா வந்து சொல்கிறாங்களே இந்த ஃப்ரீடம் ஆஃப் தாட்ஸ், இதை பெற்றோர்கள் வந்து நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்களை வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அதை மீறி நீங்கள் இந்த டிகிரிலாம் முடித்த பிறகு கன்சல்ட் வித் your parents, அதுக்கப்புறமா முடிவு எடுங்க ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு. அதை விட்டுட்டு இந்த பாதியில் ஓடி வந்து நான் சினிமாவில் பெருசாகிறேன்னா தயவு செஞ்சு வந்துடாதீங்க, தவறு. பட் மல்லிகா ஸ்ரவத் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I am still சிங்கிள்னு இருக்காங்க. அவங்களுக்கு 48 வயசு ஆகி போச்சுங்க. அவங்க ஃபிலாசபி முடிச்சுட்டு ஏர் ஹோஸ்டஸாக இருக்கும்போதே வந்து ஒரு பைலட்டை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணாங்க. டிவோர்ஸ் பண்ணிட்டு பிறகு தான் வந்து அவங்க நடிக்கவே வந்தாங்க, 2003க்கு அப்புறம் தான்.
And இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு real estate person, French person, அவங்க கூட வந்து அவங்க டேட்டிங்கில் இருந்தாங்க. அண்டு அவங்கக்கிட்ட இருந்து செப்பரேட் ஆகிட்டாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, so far still I haven't find a worthy man, அதாவது வந்து மதிப்புள்ள ஒரு மனுஷனை அவங்க இன்னும் கண்டே பிடிக்கலையாம். அதனால் ஐயா ராஜாக்களா, நீங்களாம் வந்து மதிப்பான மதிப்புள்ள நல்ல குணம் கொண்ட மனிதராக இருந்தால் அவங்களுக்கு வந்து டேட்டிங்க்கு அனுப்புங்க ரெக்வெஸ்ட்டு. சமந்தாமா மல்லிகா ஸ்ரவத்துக்கிட்ட இருந்து கற்றுக்கோங்க. இந்த second hand, third hand, fourth hand இப்படிலாம் யார் சொல்கிறாங்கன்னு எதுவும் கண்டுக்க, அப்படி கண்டுட்டு இருந்தால் மல்லிகா ஸ்ரவத்தம்மா இவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமா? ஸோ இதெல்லாம் learn the lesson from Mallika Sherawat. Sports news, Champions Trophy related news. பாகிஸ்தானில் நடக்கிறனால இந்தியா வந்து அங்கே போக மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து ஐசிசி வந்து இங்கே நடத்தலாமா அங்கே நடத்தலாமா எல்லாம் பேசி ஃபைனலாக வந்து இந்தியாவுக்கு நடக்கிற மேட்சஸை மட்டும் துபாயில் நடத்திக்கோங்க அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு பாகிஸ்தான் cricket போர்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பக்கம் ஸ்ரீலங்கா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா டர்பனில் நடக்கிற அந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்ரீலங்காவை ஒரு இன்னிங்ஸில் 42 ரன்னில் வந்து ஜென்சன் பவுலிங் போட்டு சுருட்டி இருக்காம்பா. But end of the day வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த பக்கம் ஜிம்பாப்வே வந்து பாகிஸ்தான் அணியினர் ஒன் டே டோர்னமெண்ட் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து நியூசிலாண்டுக்கும் இங்கிலாண்டுக்கும் வந்து டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டுருக்கு. 3 டேஸ் முடிஞ்சிருக்கு, 4th டே நாளைக்கு கண்டினியூ ஆகும். திரை விமர்சனத்திற்கு கண்டனம். திருப்பூர் சுப்பிரமணியம், இந்த தேட்டர் உரிமையாளர்கள் சங்க தலைவர், அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, படம் ரிலீஸ் ஆகி 7 நாளுக்கு யாரும் வந்து திரை விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் கொண்டு வாங்கன்னு. நியாயமா? அது என்ன இது படம்? பெரிய படம், ஒரே ஒரு பெரிய படம், அது வந்து இவ்வளோ அதிக பொருட்செலவு பண்ணி மொக்கையாக எடுத்துகிட்டு வந்து மக்கள் அது விருப்பம் இல்லாமல் சொன்னனால அவங்க லாஸை சந்தித்த உடனே உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருது. எவ்வளவு சின்ன படங்கள் வந்து திரைக்கு வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வர சின்ன படங்கள்லாம் வந்த உடனே அந்த மொதல் ஷோவுக்கு வந்து நீங்கள் திரை விமர்சனம், அந்த விமர்சனம் கொடுத்தா தான் அதெல்லாம் ஓட ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள், இந்த சமீபத்தில் லப்பர் பந்து, அந்த சின்ன படம் அது ரிலீஸ் ஆகி அந்த படம் நல்லா எடுத்திருந்தாங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே எவ்வளோ ஆடியன்ஸ் போய் பார்த்தாங்க, அந்த எவ்வளோ நியூ டெக்னீஷியன்ஸ் வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தாங்க. திரை விமர்சனமே பண்ணாதீங்கன்னு சொன்னால், கங்குவா படத்தில் நடந்தது வந்து ஒரு கர்மா. அது வந்து அந்த படம் இன்னும் நான் பார்க்கல, அதனால் அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண முடியாது. கங்குவா நல்லா இருக்கா நல்லா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் சூர்யா வாழ்க்கையில் அந்த கங்குவா படத்தில் நடந்தது ஒரு கர்மா. ஜெய்பீம்ங்கிற படத்தில் வந்து அதில் இருக்கிற அந்த இருளர்களை வந்து பாதிக்கப்பட்டப்ப காப்பாற்றினதே ஒரு வன்னியர் தான். ஆனால் உங்களுடைய கதையில் உண்மை கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய லாபத்திற்காக ஒரு ஒற்றுமையாக இருக்கிற சமுதாயத்தில் பிரிவினையை உண்டாக்குற அளவுக்கு அந்த இருளர்களை தாக்குனதே வன்னியர்கள் நீங்கள் தவறாக காமிச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் தவறு. அதனுடைய கர்மா தான் இது. மேபி ப்ராபப்ளி கங்குவா படம் நல்லா கூட இருக்கலாம். ஆனால் எவ்வளோ அழகாக வந்து அட்டாக் பண்ணுது பார்த்தீங்களா நேச்சர் இது.
புரிஞ்சுக்கோங்க, லேர்ன் the lesson. உண்மையை சொல்கிறீங்கன்னா உண்மையை சொல்லுங்கள், என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னதான் ஆக போகுது உங்களை. பொய் பேசுனா இதுதான் தண்டனை. நடிகை கஸ்தூரி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா நான் மேடையில் பேசும்போது தெரியாமல் அந்த தெலுங்கு தேச மக்களை பற்றி தெரியாமல் ஏதோ தவறாக பேசிட்டேன், அதுக்கு மன்னிப்பு வேற கேட்டேன். ஆனால் நீங்கள் என் மேலே வந்து ரிவெஞ்ச் எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு வன்மத்தால் 2 தனிப்படை அமைச்சு ஹைதராபாத் வரைக்கும் துரத்தி வந்து என்னை நார்மலாக பிடிச்சதே வந்து ஏதோ கட்டில் கடியிலேருந்து என்னை பிடிச்சிங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி இன்ன வரைக்கும் என்னை ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட வச்சுட்டு இருக்கீங்களே. ஒரு தெலுங்கு தேச ஒரு இனத்தை சொன்னதுக்கே எப்படின்னா, சாமி ஐயப்ப சாமியை வந்து தவறாக பாடியிருக்க ஒரு பெண், அந்த பாடகி, அந்த பெண்ணுக்கு இன்னும் எந்த தண்டனையும் எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கிறீங்க அந்த இசைவாணி மேலே அப்படின்னு வந்து அவங்க கேள்வி கேட்குறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது. ஆமாம், நீங்கள் திராவிட மாடல்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கடவுள், ஹிந்து கடவுளுக்கு எதிராக நீங்கள் நடக்கிற மாதிரி தான் இங்கே தெரியுது. நேர்மையாக இருங்க. யாரும் எந்த மதமும் எந்த மதத்தையும் குறை அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய பிலீஃப், அதை நம்பிட்டு போங்க. நேர்மையாக இருங்க. நேர்மையாக இருந்தால் எந்த மதத்தில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஹானஸ்ட்டாக இருக்கணும். அதுதான் வந்து மேட்ரு. அந்த ஒழுக்கம் இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும், அது இருந்தால் போதும். கஸ்தூரி பண்ணது தப்புன்னு நினச்சி நீங்கள் கண்டிச்சது உண்மைன்னா இந்த அம்மா பேசுனதும் தப்பு, அந்த பாடகி பாடினதும் தப்பு. அவங்களையும் வந்து தண்டனை கொடுங்க. தண்டனை கொடுத்தா தான் இனிமேல் அடுத்து எவனும் வந்து இந்த மதத்தை பற்றியோ இனத்தை பற்றியோ மொழியை பற்றியோ வந்து தேவையில்லாத கான்ட்ரவர்சி அவன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து இங்கே பிரிவினையை உண்டாக்காமல் இருப்பானுங்க. பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர், அதாவது வின்டர் செஷன் ஆரம்பித்து 3-4 நாள் ஆகுது. பட் யாருமே பெருசாக ஏதோ ப்ரொடக்டிவாக எந்த வேலையும் நடக்கிறதில்ல. ஸ்டில் வந்து அதே டிபேட்டு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேச அந்த மசூதி கலவரம் நடந்ததாக இருக்கட்டும், மணிப்பூர் கலவரமாக இருக்கட்டும், அதானி மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆளுங்கட்சி ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களும் எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் பாராளுமன்றம் இழுத்து இழுத்து மூட்டு அவன் காலையில் வராங்க, சாயங்காலம் வந்து எந்திரிச்சு கிளம்பி போயிட்டே இருக்கிறானுங்க. இது இன்னும் எத்தனை நாளுக்கு கண்டினியூ ஆக போகுதோ. இது இந்த பக்கம் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த பக்கம் நம்ம seeman ஐயா வந்து மேடையில் ஏறிட்டு rajinikanth ஐயா வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டார்னா நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார்றான்னு அவர் ஏன் தற்புகழ்ச்சி கொடுத்துக்கிட்டு அவரே அவர் சூப்பர் ஸ்டார்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்கிறாரு. ஃபன்னாக இருந்தாலும் அந்த பேசுகிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். வாழ்த்துக்கள் மிஸ்டர் seeman ஐயா. அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. எனக்கு வர வர seeman ஐயாவை எப்போ பார்த்தாலும் seeman ஐயா நியூஸை படித்தாவே அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற அந்த கோயம்புத்தூர் பாஷை தான் மைண்டில் வருது. பங்களாதேஷில் மறுபடியும் கலவரங்க. ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி வந்து இந்த ஹிந்து மதத்தை அறநிலையை சார்ந்த இந்த இஸ்கான் டெம்பிளுடைய முன்னாள் தலைவர் மிஸ்டர் கிருஷ்ணதாஸ் அப்படிங்கிறவரை சிறை பிடிச்சாங்க. Because அவங்க வந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, இந்த மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக எங்களை மத மாற்றம்லாம் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதம் சார்பாக அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அங்கே நடந்த அந்த கலவரத்தில் வந்து ஒரு வக்கீல் வந்து இறந்து போயிட்டார் எதிர்த்தரப்புல இருந்து. ஸோ கலவரம் இன்னும் இப்போ பெருசாக வெடிக்குது. ஸோ இது வந்து இதனால் இந்து மதத்தினரை வந்து அவங்க ரொம்ப அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து மிஸ்டர் ஜெய்சங்கர் அவர் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி ஐயாவை சந்தித்து இது விஷயமா பேசியிருக்கிறாங்க. அங்கே நடக்கிற கலவரத்தால் இங்கேயும் வந்து பிரச்சனைகள் இப்போ எழுது.
தயவு செஞ்சு இதுக்கு என்ன பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து நீங்கள் தான் ஒரு முடிவு எடுத்து இதை சமரசமாக்கணும். பெரு நாட்டிலையும் கலவரங்க. அங்கே அந்த தலைநகருக்கு போக வேண்டிய எல்லா பிஸ்னஸ் வெஹிக்கிள்ஸையும் வந்து இவனுங்க ஸ்ட்ரைக் பண்ணி நிப்பாட்டி வச்சனால அங்கே மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் வந்து இப்போ ஏற்பட்டுருக்கு. அவங்க அந்த போராட்டக்காரர்களுடைய ரெக்வெஸ்ட் வந்து என்னென்னா, இந்த இல்லீகல் மைனிங், கோல்டு கனிம சுரங்கங்கள் இதெல்லாம் இருக்குங்கள, அதுக்கு எங்களுக்கு இன்னும் 2 இயர்ஸுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து அந்த போராட்டக்காரர்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க. இல்லாட்டி கவர்மெண்ட்டை கலைங்கன்னு சொல்லவே அந்த congress கவர்மெண்ட் தான் இப்போ அங்கே ஆட்சி பண்ணிகிட்ருக்கான். அவங்களும் வந்து அவங்களுக்கு அந்த ஆக்சஸை வந்து கொடுத்துட்டாங்க, 2 இயர்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை வந்து பெருசாக போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் நம்ம இந்த ஸ்டெர்லைட்டு இந்த இடத்துலலாம் வந்து கனிம வளங்களை வந்து சுரண்டல் தவறுன்னு சொல்லிட்டு தான் நம்ம போராட்டம் நடத்துவோம். ஆனால் அங்கே போராட்டத்தை பார்த்தீங்களா, இல்லீகல் மைனிங்க்கு வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்திருக்கிறாங்க. இதனால் பெரிய டிராஃபிக் ஜாமு, நிறைய பொருளாதார தடை, பொருட்கள் வந்து கேபிட்டலுக்கு வந்து போய் சேராமல் பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. கண்ணா, நாமெல்லாம் பஸ்ஸில் தான் டிக்கெட் எடுக்காமல் ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஒரு குறும்புக்கார பெண் அவங்களுடைய நியூயார்க் சிட்டியில் இருந்து அங்கே ஃப்ரான்ஸுடைய பாரிஸ் சிட்டிக்கு ஃப்ளைட்லேயே டிக்கெட் எடுக்காமல் போயிருக்கிறாங்க. இது நம்மளுடைய இந்த வடிவேல் ஒரு படத்தில் பார்த்திபன்ட்ட ஃபன் பண்ணுவார்ல, அடா இது தெரியாமல் ஒரு 4-5 முறை டிக்கெட் எடுத்துட்டேனப்பா, அந்த கதையால இருக்குது. ஆனால் எனக்கு புரியல இது. ஏன்னா நாம் போகும்போது அந்த போர்டிங் செக்கிங் அது இதுன்னு போயிட்டு அண்ட் ரிட்டன் இறங்கும் போது வந்து அவ்வளோ செக்கிங் இருக்கும். ஆனால் இந்த எப்படி இந்த புள்ள வந்து இங்கே அது என்ன நியூயார்க்லேருந்து பாரிஸ் வரைக்கும் வந்து டிக்கெட் இல்லாமல் ஃப்ளைட்டில் போய் அங்கே இறங்கி போய் அந்த அங்கே அந்த ஏர்போர்ட்லேருந்து வெளியில் போகும்போது தான் வந்து மாட்டி இருந்திருக்கு. பட் அந்த பொண்ணுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், ஃபன் பண்ணியிருக்காங்க வாழ்க்கையில்.